திடீர்னு தலைவலி, வாந்தி எடுத்தா.
ம்.
சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு போனோம்.
ம்.
சா ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து இது ஊற்றுமா நல்லாயிரும்னு சொன்னாங்க. திங்கக்கிழமை வேறு சொன்ன பக்கம் குழந்த டாக்டர்கிட்ட பார்த்தோம்.
ம்.
அங்கே போய் ஏங்க எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, இரிட்டேட்டாக இருக்கிறா, மூஞ்சி கோவம் கோவமாக படுறா எனக்கு.
ம். ஆ, மந்திரவாதிட்ட போயிருக்கீங்க.
அங்கே போய் பாடம் போட்டு எந்திரம் எழுதி கட்டிக்கிட்டு வந்தோம்.
ஆ. நீங்க ஃபர்ஸ்ட் நாளே ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா? ஆ.
போனோம்.
டாக்டர் சொன்னாரா ஏடு கட்ட போங்கன்னு?
இல்லை இல்லை, நாங்களாக ரெட்டை வருஷத்தில் நலங்குவாங்க, ஏடு எழுதி கட்டினா புள்ள நல்லாயிருக்கும்.
அப்புறம் ஏன் போனீங்க? ஆ. ம்.
மறுபடியும் அவ தர்காவுக்கு போய் பாடம் போட்டு வரலான்ட்டு போனோம்.
ம்.
தர்காவில் பாடம் போடும்போது வாயில் நுர நுரையா வந்துச்சு.
ம்.
ஐயோ என் பிள்ளைக்கு வாயில் நுர நுரையா வருதே அப்படி சொல்லி அழுது கூட்டிகிட்டு வந்தோம். ஒம்பது எட்டு நாள் இருந்தோம். ஒன்பதாவது நாள் வயிறு வீங்கிருச்சு. அவன் பிள்ளை திணற ஆரம்பிச்சிட்டா.
ம். ம்.
எதிர்ப்பு சக்தி இல்லாதனால உள்ளே போய் பாப்பாவுக்கு மூளை பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுத்துட்டே இருந்தாங்க.
ம்.
அங்கே இப்போ வரைக்கும் இன்னும் ஐசியூ உள்ளேயே தான் இருக்கிறா.
ம்.
இப்போ என்னென்னா
இதுவரைக்கும் ஒரு ஐம்பது நாள் ஆயிருக்குமா?
ஐம்பது நாள் ஆயிடுச்சு.
இந்த வீரப்பன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் அந்த பிரச்சனையினால தான் இந்த மாதிரி அங்கங்கே தேடி போக வேண்டிய சூழ்நிலை.
ஆ.
ஏன்னா அப்போல்லாம் அங்கே போலீஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை இருந்தது.
ஆ.
அப்போ வேலை தேடி இந்த மாதிரி நாங்கள் திருப்பூர் தேடி வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்குறோங்க.
ம். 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 இப்போ இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
இன்னைக்கு வரைக்கும் பதினெட்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறேங்க.
ஆ.
புள்ள ரெடியாகி வரட்டும், அப்புறம் ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு வாங்குற வரைக்கும் வாங்கிட்டோம்.
ம். ம்.
மறுபடியும் கேட்குறக்கு எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது.
ம்.
கொஞ்சம் தான் ஆகும்னு சொல்லி எல்லாம் வாங்கினோம்.
ம்.
போக போக போய்கிட்டே இருக்குது.
மிலாப் மூலமாக ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்.
ஆமாம் ஆமாங்க.
அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் கிட்ட வந்துச்சு.
வந்து வந்துச்சுங்க.
அது உங்களுக்கு உதவியாக இருக்குல்ல?
உதவியாக கண்டிப்பாங்க, உதவியாக இருக்குங்க.
ம். ஒரு தோராயமாக ஒரு கணக்கு சொன்னாங்களா, இவ்வளோ இருந்தால் பிள்ளைய காப்பாற்றிடலாம் அப்படின்னு?
இல்லை அவ்வளோ அப்படிலாம் அவங்களுக்கே தெரியாது.
அப்படியெல்லாம் டாக்டரே சொல்ல மாட்டேங்கிறது.
ம்.
ஒரு இன்னும் ஒரு மாதம் கூட
அவ்வளோ
எவ்வளோ செலவாகுன்றது தெரியல
ஆகலாம், தெரியலைங்க.
தெரியாது.
அவங்களுக்கும். ம்.
அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் லேட்டாக பிறந்த, அதனால் நீ தம்பி ஆகிட்ட.
ம்.
ம். ரெண்டு பேரும் ஒரே கிளாஸா? ஒன்றா தான் போவீங்களா?
ம் ம்
ஆ. இப்போ அக்காவை பார்த்தியா ஹாஸ்பிட்டல் இருக்கிறத?
ஒரு தாட்டி பார்த்தேன்.
ஒரு தாட்டி தான் பார்த்தியா? இப்போ அக்காவுக்கு காய்ச்சல் நல்லா ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம் ப்ரே பண்ணுறேன்.
ப்ரே பண்ணிட்டு இருக்கியா?
ம்
என்னென்ன?
அக்கா நல்லா இருந்துட்டேன்.
ம். யாருக்கிட்ட?
சாமிட்ட.
சாமிட்டியா?
ம்
ம். அக்காவுக்கு நல்லா ஆயிருமா?
ம்
ம்.
நமக்கு சொந்த ஊர் எதுங்க?
சொந்த ஊர் கொளத்தூருங்கண்ணா. கொளத்தூர் பாதி கோவிந்தப்பாடி.
கொளத்தூர். இங்கே திருப்பூருக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
வேலை தேடி வந்துரு வந்தேங்க. வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க.
ம்.
இங்கே நான் ஒரு டைலராக வேலை செஞ்சிட்ருக்குறேங்க திருப்பூரில். மேட்டூர் தாலுக்கா கோவிந்தப்பாடி பக்கத்தில் அங்கே நான் இருக்கிறேங்க.
ம். இந்த வீரப்பன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் அந்த பிரச்சனைனால தான் இந்த மாதிரி அங்கங்கே தேடி போக வேண்டிய சூழ்நிலை.
ஆ
ஏன்னா அப்போல்லாம் அங்கே போலீஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை இருந்தது.
ஆ ஆ
அப்போ வேலை தேடி இந்த மாதிரி நாங்கள் திருப்பூர் தேடி வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்குறோங்க.
ம் ம். அனைவருக்கும் வணக்கம். மகா ஸ்வேதாங்கிற ஒரு ஏழு வயது பெண் குழந்தை கோவையில் இருக்கிற ஒரு மிக பிரபலமான தனியார் மருத்துவமனையில் ஐசியூ வார்டில் என்னையோடு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் சிகிச்சை பெற்று வராங்க. அந்த குழந்தையுடைய அப்பா ஒரு டெய்லர் தான், திருப்பூரில் தான் வேலை பார்க்குறாரு. ஒரு நாளைக்கு ஆயரூபா வருமானம் வர்றதே பெரிய விஷயம். இந்த ஆயரூபா வருமானத்தை வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இப்படியெல்லாம் பில் ஆகுது. தினமும் அந்த மாதிரி வர பில்லை எப்படி அவரால் கட்ட முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு பில்லு வரும்போதெல்லாம் அவர் கையில் இருந்த வண்டியை விற்றுட்டார், அவரோட வீட்டு இடத்தையெல்லாம் விற்றுட்டார். வீட்டையெல்லாம் விற்றும் கூட பத்தலை. ஏன்னா இது வரைக்கும் ஒரு பதினேழு லட்சம் செலவு பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணாதான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. போன வாரம் மிலாப் வெப்சைட்டில் ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இது வரைக்கும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் அதில் சேர்ந்துருக்கு. ஏற்கனவே பதினேழு லட்சத்துக்கு எதை எதை விற்கணுமோ எல்லாத்தையும் விற்று அதெல்லாம் கட்டிட்டார். இன்னும் பத்து லட்சம் இருந்தால் தான் அந்த குழந்தைய காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஒருத்தருக்கு தான் பத்து லட்சம். நாம் எல்லாரும் சேர்ந்தோம்னா வெறும் பத்து ரூபாயில் முடிஞ்சிடும். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணுங்கள். உங்களால் நூறுரூபா அனுப்ப முடியுமா? அனுப்பலாம். ஆயரூபா அனுப்ப முடியுமா? அனுப்பலாம். அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபா பத்து ரூபாயை ஒரு லட்சம் பேர் போட்டால் பத்து லட்சம் ஆச்சு இல்லை? முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஃபோன்பே, கூகுள் பே எதில் வேணாலும் பணம் அனுப்பலாம். வெறும் பத்து ரூபா அனுப்புனீங்கன்னா போதும். பத்து ரூபா அனுப்புனீங்கன்னா அது பெரிய உதவியாக இருக்கும். அவருக்கு தான் அது பத்து லட்சம், நமக்கு வெறும் பத்து ரூபா. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவையும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மக்கிட்ட இல்லைனாலும் நம்ம நண்பர்கள்கிட்ட இருக்கும். கண்டிப்பாக அந்த பத்து இருபது அனுப்புவாங்க. இந்த குழந்தைய காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் எனக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு குழந்தைய இழந்துட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் உதவி பண்ணுங்கள். இப்போ இங்கே வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுதுங்களா?
இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. வீரப்ப பிரச்சனை வந்தோம். இப்போ இங்கே வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இங்கே திருப்பூரில் தான் இருக்கிறேங்க.
ஆ ஆ
ஃபஸ்ட்டில் பொண்ணு, ரெண்டாவது பையன், பொண்ணு பேர் Mahaswetha, பையன் பேர் மகா அஸ்வின்.
ஆ ம். ம்.
நல்லா இருந்தாங்க. நான் நல்லா சந்தோஷமாக தான் இருந்தோம்.
ம்.
திடீர்னு ஒரு காய்ச்சல்ன்ட்டு வந்தது. நம்ம நார்மலாக காய்ச்சல் வருமோ அந்த மாதிரி தான் வந்தது.
ம். ம்.
நான் சரி நம்ம எப்பயும் போல் ஈரோட்டில் இங்கேயே ரெண்டு மூணு பக்கம் காமிச்சேன்.
ம்.
ஈரோட்லேயும் போய் காமிச்சோம்.
ம்.
ஒரு வாரம் இருந்தோம். இங்கே முடியாது, நீங்கள் கோவை மெடிக்கலுக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
அங்கேயும் போனேங்க. அங்கேயும் போய் இன்றைக்கி நாற்பது நாள் ஆயிடுச்சுங்க.
ம்.
நாற்பது நாளும் ஐசியூலேயே நாற்பது நாளுங்க.
ம்.
இன்ன வரைக்கும்
ம்.
இன்றைக்கி நான் ரெடியாகும், நாளைக்கு ரெடியாகும், அப்படியே நம்பி உட்காண்ட்ருக்குறோம்.
ம். ம். இப்போ இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
இன்றைக்கி வரைக்கும் பதினெட்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறேங்க.
ஆ.
பதினெட்டு லட்ச ரூபா கையில் இருந்தது கிடையாதுங்க.
ஆ. இன்னைக்கு டேட்டுக்கு பதினெட்டு லட்சம் எல்லாம் கடன் வாங்கியே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். கடை வாங்கி அங்கேயும் இங்கேயும் ஏதோ இடத்து மேலே அதில் மேலே வாங்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு.
ஆ. உங்களுக்கு என்ன வருமானம் இங்கே?
டைலராக இருக்கிறேன்.
டெய்லர் தான்.
சிங்கர் டைலர் தாங்க.
ஆ.
டைலராக இருக்கிறேன்.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் தான் வருமானம்.
வருமானம்.
அதில் குடும்பத்தை ஓட்டுறீங்க.
குடும்பத்தை ஓட்டணும், வாடகை கட்டணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குங்க.
ம்.
குழந்தைங்கள படிக்க வைக்கணும்.
ம்.
இருந்தாலும் சமாளித்து நல்லபடியாக குடும்பம் ஓட்டிக்கிட்டு இருந்தோம் இது வரைக்கும். இப்போ இந்த திடீர்னு ஒரு காய்ச்சல் வந்ததுனால ரொம்ப.
ம். பாப்பாவுக்கு என்ன ஆச்சுங்க? எப்போ இருந்து உடம்பு சரியில்லை? ஆ.
பாப்பாவுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே உடம்பு சரியில்லை, திடீர்னு தலைவலி வாந்தி எடுத்தா.
ம்.
சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு போனோம்.
ம்.
சா ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து இது ஊற்றுமா நல்லாயிருன்னு சொன்னாங்க. அப்புறம் அதை பார்த்துட்டு வந்து கொஞ்சம் ரசத்தோடு சாப்பிட்டா மறுபடியும் நைட்டெல்லாம் வாந்தி எடுத்தா. மறுபடியும் திங்கக்கிழமை ஏடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஏடும் போய் கட்டிட்டு வந்தோம்.
ம். ஏடு கட்டுறதுன்னா?
அதுக்கு எழுதி கட்டுவாங்க. ரெட்டை வருஷம் நலங்கிருச்சுன்னா எழுதி கட்டுவாங்க.
ஆஹா, மந்திரவாதிகிட்ட போயிருக்கீங்க.
அங்கே போய் பாடம் போட்டு எந்திரம் எழுதி கட்டிட்டு வந்தோம்.
ஆ. நீங்கள் ஃபஸ்ட் நாளே ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா?
போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் சாயந்தரம் அங்கே வந்து டெஸ்ட் பண்ணாங்க, ஊசி போட்டாங்க, மாத்திரை மருந்து கொடுத்தாங்க, நல்லாயிருன்னு சொன்னாங்க.
ம். அப்புறம் அங்கே கேட்டிங்களா என்ன பிரச்சனைன்னு? ஆ. டாக்டர் சொன்னாரா ஏடு கட்ட போங்கன்னு?
இல்லை இல்லை, நாங்களாக ரெட்டை வருஷத்தில் நலங்குவாங்க, ஏடு எழுதி கட்டினா புள்ள நல்லாயிருக்கும், அதுதான் அப்படியே என்னமோன்னு சொல்லிட்டு ஏழு முடிஞ்சு எட்டு பிறந்து மூணு மாதம் ஆகுது.
அப்புறம் ஏன் போனீங்க? ஆ. ம். ம்.
அதனால் ரெட்டை வருஷத்தில் நலங்குவாங்கன்னு கட்டியிருக்கிறோம், நல்லா இருக்குது.
ம்.
அதனால் நாங்கள் போய் கட்டிட்டு வரலான்ட்டு கட்டிட்டும் வந்துட்டோம்.
ம்.
அப்போ நடந்து தான் வந்தால் கட்டினா வந்து வீட்டில் இருந்தால் மறித்து காலையில் எழுந்திரிச்சி தூங்கிட்டா. நைட்டு காலையில் நைட்டெல்லாம் வாந்தி.
ம்.
மறுபடி ஞாய் திங்கக்கிழமை எங்கள் ஊர்லேருந்து மாமியார் அங்கே கட்டுனா நல்லாயிரும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஏடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் கட்டினோம்.
ம்.
திங்கக்கிழமை வேறு சொன்ன பக்கம் குழந்த டாக்டர்கிட்ட பார்த்தோம்.
ம்.
அங்கே போய் ஏங்க எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, இரிட்டேட்டாக இருக்கிறா, மூஞ்சி கோவம் கோவமாக படுறா, எனக்கு ஏதாச்சும் காய்ச்சல் கீது பாதிச்சிருச்சா, அவள் பேசே சரியில்லை அப்படின்னேன்.
ம். ம்.
இல்லைம்மா நல்லா தான் இருக்கிறா, இப்படியே இருந்தால் நாளைக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னு அங்கேயும் மாத்திரை மருந்து கொடுத்து சிரப்பெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க.
ம். ம்.
அதையும் ஊற்றினோம், கேட்கல. மறுபடியும் அவள் தர்காவுக்கு போய் பாடம் போட்டு வரலான்ட்டு போனோம்.
ம்.
தர்காவில் பாடம் போடும்போது வாயில் நுர நுரையா வந்துச்சு.
ம்.
ஐயோ என் பிள்ளைக்கு வாயில் நுர நுரையா வருதே அப்படி சொல்லி அழுது கூட்டிகிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்துட்டு நைட்டெல்லாம் தூங்கலை, தானாக பேச ஆரம்பிச்சிட்டே இருந்தா. அவள் பாட்டில் வாய்க்கு வந்தது நப்பு இல்லாமல் பேசினா. ரெண்டு மணிக்கே நாங்கள் கிளம்பிட்டோம் ஈரோடு குழந்தை டாக்டர்கிட்டே போகலாம் காமிக்கலாம் அப்படின்னு.
ம்.
அங்கே போனதே அட்மிட் பண்ணாங்க. டாக்டர் வந்து பார்த்தாங்க. நீங்கள் தான் சார் குழந்தையிலே காப்பாற்றுறீங்க, இப்போ எனக்கு நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் இந்த மாதிரி அப்படின்னு அழுதேன். பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டெஸ்ட்டாக வெளியில் அனுப்ப வேண்டியதாக இருந்தது. அனுப்பி வந்து ஒரு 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 டெஸ்ட்டு அனுப்புனா ஒரு நாள் ஆகுது. அதை பார்த்து பார்த்து மருந்து கொடுத்தாங்க.
ம்.
ஒம்பது எட்டு நாள் இருந்தோம். ஒன்பதாவது நாள் வயிறு வீங்கிருச்சு. அவன் பிள்ளை திணற ஆரம்பிச்சிட்டா.
ம்.
அப்போ தான் என்ன இப்படி திணறா, இழுக்குது கை கால்லாம், என்னன்னு சொல்லுங்க அப்படின்னதுக்கு சரி டாக்டர்கிட்ட பேசுகிறேன்னாங்க. டாக்டர் வர சொன்னாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலான்னு நான் பார்த்தேம்மா, முடியல, இது மூளைக்கு காய்ச்சல் பாதிச்சிருக்குது, அதனால் நான் எழுதி கொடு நான் சொல்கிறேன், கோவை மெடிக்கலுக்கு எடுத்துகிட்டு போங்க, அங்கே மூளைக்கு பார்க்கறது டாக்டர் இருக்கிறாரு, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்புறம் நான் அழுதுட்டு நாங்கள் அப்படியே தூக்கிட்டு வந்தோம். ஆம்புலன்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வந்து அங்கே சேர்த்துனோம். வந்ததுமே பாப்பா அது வாயில் என்னமோ வச்சதுமே நின்றுச்சு.
ம்.
அப்புறம் அவங்களும் எல்லாம் இடுப்பு உடம்புல தண்டில் ஒரு நீர் எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. இங்கேயும் பண்ணாங்க, ஈரோட்லேயுமே இங்கேயும் பண்ணினாங்க.
ம்.
மறுபடியும் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணாங்க. தலையும் செக் பண்ணிட்டாங்க, எந்த இதுவும் இல்லை, ப்ளட் டெஸ்ட்லேயும் எதுவும் இல்லை, யூரின் டெஸ்ட்லேயும் எதுவும் இல்லை, காய்ச்சல் மட்டும் மூளைக்கு கொஞ்சம் வைரஸ் பாதிச்சிருச்சுமா, அது எதிர்ப்பு சக்தி இருந்துச்சுன்னா அது அழிச்சிருக்கும், எதிர்ப்பு சக்தி இல்லாதனால உள்ளே போய் பாப்பாவுக்கு மூளை பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுத்துட்டே இருந்தாங்க.
ம். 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 ம்.
அவள் ரொம்ப பதட்டமாக நான் கண்ணை நாக்கை விரைச்சிட்டு, நாக்கு இவ்வளோ நீளம் வரும், கண்ணை விரைச்சிட்டு ரொம்ப துள்ளுறா. அதனால் கையை கட்டி வச்சிட்டாங்க, காலையும் கட்டி வச்சிட்டாங்க. அப்போ பல்லு கடிக்குவா, கடித்து ரத்தம் வருது, நாக்கு துண்டாயிருச்சுன்னா அப்படின்னு எங்கள் வாயில் போட்டு பேண்டேஜ் போட்டு ஒட்டிட்டாங்க. கடிக்காத மாதிரி ஆன்ட்டு இருக்கிற மாதிரியே எங்கள் உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சு கட்டிட்டாங்க. அப்போ ஏன்னு கேட்டதுக்கு அம்மா கடிச்சிட்டா நாக்கில் கடிச்சிட்டு
ம். இப்போ வரைக்கும் ஐசியூலேயே தான் இருக்குது. ம்.
இப்போ வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் இன்னும் ஐசியூ உள்ளேயே தான் இருக்கிறா.
ம்.
இப்போ என்னென்னா
இது வரைக்கும் ஒரு ஐம்பது நாள் ஆயிருக்குமா?
ஐம்பது நாள் ஆயிடுச்சுங்க.
ம்.
இன்னும் வந்து போய் நாம் பாப்பா அப்படின்னு பேசுனா அவ பாட்டுல முழிச்சிட்டு இருக்கிறாளோடைய நம்மளுடைய அம்மா கூப்பிடுற குரலுக்கு அம்மா கூப்பிடுது அப்படின்னு சொல்லி விஸ்குன்னு இப்படி திரும்பி பார்த்துட்டான்னா அவளுக்கு சுத்தமாக நல்லாயிருச்சு, நினைவு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
ஆனால் இன்னும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறா.
ம்.
அவளாக அப்படி பார்க்குறா, அவளாக என்னமோ முனகுறா. இந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணிட்டு மூச்சு வர்றதுக்கு இல்லை இது மாதிரி போட்டிருக்குறாங்க.
ம். ம்.
மிஷின் வழியாக அதில் மூச்சு வந்துட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து எடுத்து விட்ருக்குறாங்க. அப்போ அவளே மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறா கொஞ்சம்.
ம். ம்.
அப்பப்போ மிஷின் ஆஃப் பண்ணி அப்பப்போ போட்டுட்ருக்குறாங்க.
ம்.
மூக்கில் போ போடுறதுல கஞ்சி, ஜூஸு, இது மட்டும் கொடுக்குறாங்க.
ம்.
மூக்கு வழியாக தான் கொடுத்துட்றாங்க.
நல்லா மூக்கு வழியா குடுக்குறாங்க. ஆ.
அவள் வெயிட்டுக்கு அவளோட வயசுக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ நம்மளும் மூணு மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
நாங்கள் அழுகும்போதெல்லாம் நீங்கள் அழுகாதீங்க, மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா அவளுக்கு கொடுக்குறோம், நல்லா இருவா, நீங்கள் தைரியமாக இருங்க, சாமி பா வேண்டுங்க அப்படி தான் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
நான் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா பார்க்குறாங்க.
ம்.
டாக்டர் வரும்போதெல்லாம் மகா ஸ்வேதா நல்லா இருக்கிறா, நல்லா ஆயிடுவா, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுமா, இது சின்ன நோவு இல்லை, உடனே நல்லா ஆகிறதுக்கு அந்த மாதிரி நோவு வந்திருக்குது பாப்பாவுக்கு, படிப்படியாக தான் நம்ம கொண்டுட்டு போகணும்.
ம். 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 இது உங்களுக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே நீங்க மருத்துவமனைக்கு போயிருந்தா இத சரி பண்ணியிருக்கலாமோ? நீங்க இந்த மாரி ஏடு ஏடு எழுதுறேன், மந்திரம் போடுறேன்னு.
சி இல்லை இல்லை நாங்கள் சின்ன சின்ன கடை சின்ன அங்கே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டோம்.
ம்.
போயிட்டு சரியாகல.
எவ்வளோ நாள் ஆச்சு? அதாவது ஒரு உடல்நிலை சரியில்ல, காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுலருந்து எத்தன நாள் கழிச்சு அங்க கோவை மெடிக்கல் போனீங்க?
அது வந்து பத்து நாள் கழிச்சு. ஈரோடு ஈரோட்டில் வந்து ஒம்பது நாள் எட்டு நாள் வச்சோம்.
பத்து நாளு. ம்.
ஒன்பதாவது நாள் முடியாமல் தான் கோயம்புத்தூர் போனோம்.
அதுக்கு முன்னாடி? அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி ரெண்டே நாள் தான் வீட்டில்.
சார் ரெண்டே
ம்.
ரெண்டு
நாள் தான் இங்கே இருந்தது. ரெண்டு நாள்
ரெண்டு நாள். வீட்ல ரெண்டு நாள்.
ரெண்டு நாளாக ரெண்டு டாக்டர் பார்த்துட்டோம்.
ரெண்டே நாள் தான் ரெண்டு பக்கம் பார்த்தோம்.
ஆ.
ரெண்டா ரெண்டாவது நாளே மறுபடியும் ஈரோடு ரெகுலராக பார்க்குறவர் அவங்க தாங்க.
ஆ. ஈரோட்ல ஒரு ஒன்பது நாளு.
ஆ அங்கே
ஆமாங்க, அவர் முடியாததுக்கு அப்புறம் கோவை மெடிக்கல்.
அதுக்கப்புறம் தான் கோவை மெடிக்கல் போயிருக்கீங்க.
கோவை மெடிக்கல் அங்கே போய் இன்றைக்கி முப்பத்தி நாற்பது நாள் ஆயிடுச்சு.
ம்.
இன்றைக்கி அங்கே போய் நாற்பது நாள் ஆயிடுச்சு.
ம்.
ஆக மொத்தம் இங்கே பத்து, மொத்தம் ஐம்பது நாள்.
ம்.
ஐம்பது நாளில் ரெண்டு நாள் தான் பிள்ளைக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் பார்த்தது. மற்ற நேரம் கொண்டுட்டு போய் அட்மிட் பண்ணது இன்ன வரைக்கும் ஐசியில் தான் இருக்குது.
ம். ம்.
பயங்கரமான சித்திரவதை. என் குழந்த படுறது என்னால் பார்க்கவே முடியல. ரொம்ப டூப்பு போடுறாங்க, புண்ணாகுது, எடுக்கிறாங்க, நாக்கில் வைக்கிறாங்க, நாக்கு கடிச்சிருவாங்கிறாங்க, தள்ளிடுறா, மறுபடியும் இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, போடுறாங்க, கையெல்லாம் குத்தி குத்தி நரம்பு கிடைக்கல, என்ன பண்ணுறதுமா அப்படின்னு சொல்லி நிறையா மருந்து இறக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் காய்ச்சலே நிற்காம இருந்தது. அப்புறம் திடீர்னு நல்லா லோவாயிருச்சு, பிபி கிபி எல்லாம் இதாயிருச்சு.
ம்.
அப்புறம் உடனே வந்தாங்க டாக்டர், வச்சு அழுத்துனாங்க, மூச்சு கொடுத்தாங்க அப்படின்னு மூச்சு இழுத்தா வந்து அப்புறம் ரத்தம் உடனே இறக்குனாங்க. நான் அழுதுகிட்டு இருந்தேன். அம்மா இப்போ எல்லாமே ஃபஸ்ட்டு மாதிரி ஆகிட்டா, நல்லா இருக்கிறாம்மா, பயப்படாதேன்னாங்க.
ம்.
மறுபடியும் ஃபஸ்ட்டு மாதிரியே கண்ணுக்கு டேப் போட்டு ஒட்டி அந்த லைட்டு வெளிச்சம் வேண்டாம், ரெண்டு நாள் நம்ம மயக்கம் கொடுத்து பிபி பார்க்கலாம், பிபியே கிடைக்க மாட்டேங்குது, எதனால் கம்மியாகுது பிபின்னு பார்க்கறக்கு கொடுத்துருக்குறோமா அப்படின்னு ஒன்றரை நாள் அவள் மயக்கத்திலேயே வச்சு இந்த பிபியெல்லாம் செக் பண்ணாங்க.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
அப்புறம் எல்லாம் பண்ணி அதுக்கு தகுந்த மருந்து, காய்ச்சலுக்கு தகுந்த மருந்து, அதெல்லாமே இவளுக்கு சரியாகிறதுக்கு மருந்துன்னு போயிட்டே இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ நல்லா ஆயிரும், கவலைப்படாதீங்க, லேட் ஆகும், நீங்கள் தைரியமாக இருங்கன்னே தான் சொல்லுவார்.
ம்.
முடியாதுன்னு சொல்லலை, முடியாதுன்னா நாங்கள் முடியாதுன்னு சொல்லிடுவோம். கண்டிப்பாக பாப்பாவுக்கு மூமெண்ட் எல்லாம் இருக்குது, பார்க்கறா, கை கால் ஆட்டுறா, அப்படி இருக்கும்போது சீக்கிரம் நல்லாயிரும்.
ம். இப்போ நான் போன வாரம் வந்து பார்த்தேன்.
ம்
பாப்பா வந்து ஐசியூல இருக்கிறத நானே பார்த்தேன்.
பார்த்துட்டு வந்தேங்க.
அப்போ கை காலெல்லாம் அப்படி அசைச்சிட்டே இருந்துச்சு, ஒரு மாதிரி கையை காலை ஆடிக்கிட்டே இருக்குது.
ம் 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 ஆமாம்.
அப்போ அந்த கை கால் ஆட்டுறதெல்லாம் இப்போ நிறுத்திருச்சா?
கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
ம்.
அந்த பதட்டம், இப்படி தூக்கி தூக்கி இது பண்ணுறது, அந்த வெறித்தனம் எல்லாமே கம்மியாயிருச்சு கொஞ்சம்.
ம். ம். அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு இப்படி கையை காலை உதறிக்கிட்டே இருக்கும்.
ம் ஆ அதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
ஆ.
கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறா. டாக்டருமும் பார்க்கறக்கு உங்களுக்கு எப்படிம்மா தெரியுதுன்னாங்க.
கண்ணு நல்லா பார்க்குதுங்களா நம்மள?
கண்ணு நன்னு எங்களையும் பார்க்க மாட்டா.
எங்களையும் பார்க்க மாட்டாங்க.
ஆஹா.
அவளாக எங்கேயோ திரு முழிச்சிட்டு
முழிச்சிட்டு மட்டும் இருக்கிறா,
ஆ.
இருப்பா.
எங்களையும் பார்க்க மாட்டாங்க.
எங்களையும் பார்க்க மாட்டா.
ஆ.
இப்படி திரும்புவா, இப்படியே பார்த்த பக்கமே பார்ப்பா.
ம்.
நம்ம தலையை இப்படி வச்சு கூப்பிட்டா கூட நம்மளை பார்க்க மாட்டா.
ஆ.
அவள் எங்கேயோ பார்த்துட்டு அவள் எங்கேயோ பார்த்துட்டு மா அப்படின்னு பேசுவாள் வாயில்.
ம். ம். ம்.
நானும் போனால் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தால் நர்ஸுங்க எல்லாம் ஒரே மாதிரியாக கூட இருக்குன்னு அவள் நினச்சிக்குவான்னு என்னோடய வாய்ஸு பேசி கன்னத்தில் முத்தம் கொடுப்பேன், தலையில் முத்தம் கொடுப்பேன்.
ம். ம்.
அம்மா வந்துட்டேன்டா தங்கம், அம்மாவுக்கு முத்தம் கொடு அப்படின்னா நாக்கில் நக்குவா கன்னத்தில்.
ம். ம்.
நான் அம்மா இங்கேயே தான்டா உங்கூட படுத்திருக்கிறேன், பயப்படாதடா பயப்படாதடான்னு தட்டி கொடுப்பேன்.
ம்.
சில நேரம் தூங்குவா, சில நேரம் நான் என் பேச்சை கேட்டது ரொம்ப ஆக்காசமாக அவள் சொல்ல தெரியாது, எந்திரிக்க செய்வாள், துள்ளுவா.
ம்.
அப்புறம் கொஞ்சம் நேரம் நீங்கள் வெளியே இருங்கம்மா, அவள் ஒரு கீழே வந்துடுறா, நாங்கள் தூக்கி போடுறோம், கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக தூங்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இதே தான் நடக்குது. புண்ணாயிடுச்சு, மோஷன் போகிற இடத்துல லூஸ் மோஷனாக போய் அந்த இடம் பூரா இப்போ புண்ணு பய பெருசாக ஆயிடுச்சு.
ம். இல்லை, மாத கணக்கில் ஒரே இடத்துல இருந்தால்
ம்
படுத்ததுனால பூரா புண்ணாயிடுச்சு, முதுகு
கண்டிப்பாக வரும்.
புண்ணாயிடுச்சு.
ம்.
பேக் சைடு ஃபுல்லாகவே.
ஐயோ இது என்ன இவ்வளோ புண்ணாயிடுச்சுன்னு அப்போ உச்சா விட்டாலும் மோசனும் ரொம்ப துள்ளுவா. அப்போ அவங்க நர்ஸ் சொல்லுவாங்க, அவள் மோஷன் போயிட்டா இல்லை உச்சா போயிட்டா, புண்ணு இருக்குது அதனால் துள்ளுறா, எரியுமில்ல அப்படின்னு மாற்றுவாங்க.
ம். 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 ம்.
அப்போ அதுக்கு டாக்டர் வந்து பார்த்து ஆயில்மெண்ட் போட சொல்லியிருக்கிறோம்.
இப்போ அந்த உடம்புல வந்து அந்த உணர்வுகளெல்லாம் இருக்கா? நம்ம கிள்ளுனா தெரியுதா?
ஆ ஆ அது இப்போ வந்து அந்த
கையை காலை இப்படி சுரண்டும் போதோ கிள்ளும் போதோ?
இருக்குது. முதல் வந்து இல்லாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த புண்ணுக்கு அன்றைக்கி நானும் இருக்கும்போது இப்படி துடைக்கும்போது இப்போ நம்ம டச் பண்ணால் உடம்பை இப்படிம்போம்ல, அந்த மாதிரி நெளிக்கிறா.
ஆ. ஆ ஆ. ஆ.
அப்போ அந்த மருந்து போடும்போது அழுகிற மாதிரி மூஞ்சி ஃபீலிங்காக வைக்கிறா.
அந்த உணர்வுகளெல்லாம் இருக்குது. ஆ. ஆ.
அது வலிக்கும் வலிக்குதுங்கிறது அவளுக்கு தெரியுது, கொஞ்சம் மூஞ்சி அழுகிற மாதிரி வைக்கிறா.
அதான் அதான். ம். ம்.
அப்போது எல்லாருமே அவளுக்கு கொஞ்சம் உணர்வு இருக்குது, கேட்குமா நீங்கள் பேசுங்க அவகிட்ட அப்படிம்பாங்க.
ம். ம்.
நாங்கள் பேசுவோம், பேசிக்கிட்டே தான் இருப்பேன் ஏதோ ஒன்று அவகிட்ட.
ம். அப்போ அந்த பைப் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் இது.
வாய்ஸ் வரல, ஆனால் இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறா.
ஆ. ச ஓரளவுக்கு இப்போ முன்னேறி இருக்கு.
ஆனால் அவள் கொஞ்சம் முன்னேறி இருக்கிறா, கண் நல்லாவே தெரியுது.
ம். ம். ம்.
இந்த இன்ஜெக்ஷன் பண்ணுனதில் மூ வெள்ளிக்கிழமை போட்டாங்க, சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை விடியற்காலைல பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
காலையில் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இப்போ அந்த ரெண்டு நாள் தூங்குறா, கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
ஆனால் கை கால் எல்லாம் சப்புன்னு போயிடுச்சு.
ம். ம்.
இத்துணூண்டா இருக்கிறா, பிறந்த குழந்த மாதிரி கிடக்குது.
ம்.
இன்னும் அவளை வந்து நாங்கள் பிறந்த குழந்தையிலேருந்து மறுபடியும் பெருசு ஆக்குற மாதிரி அவளை வளர்த்தணும், பார்த்துக்கணும், அந்த மாதிரி இருக்குது.
ம். ம். பதினஞ்சு வருஷம் கழித்து பிறந்தவ.
பாஞ்சு வருஷம் கழிச்சு குழந்த பிறந்து எங்களுக்கு இந்த மாதிரி
ம். இப்போ வயசு ஏழுங்களா?
ஆ ஏழு வயசு, எட்டு ஸ்டார்ட்.
ஏழு முடிஞ்சு எட்டு பிறந்து மூணு மாதம் ஆகுது.
ம். இப்போ அது பெரிய ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க.
இப்படி இருக்குது.
ஆ
இப்போ எவ்வளோ ஆகுது ஒரு நாளைக்கு சார்ஜு?
ஒரு நாளைக்கு சொ அவர் டாக்டருக்கே சொல்ல முடியாது. அவளுக்கு உடம்புக்கு என்ன பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து போகும்போது அந்த மருந்து செலுத்த வேண்டியதாக இருக்கும். அந்த மருந்துக்கு உண்டான காசு எங்களுக்கு பில் ஏறிடும், செல்லில் மெசேஜ் வந்துடும். இவ்வளோ வந்துருச்சு, எழுபது வந்துருச்சு, ஐம்பது வந்துருச்சு, எண்பது வந்துருச்சு, ஐம்பது நாற்பது ஐம்பது குறைஞ்சது ஐம்பது.
ஒரு நாளைக்கு எண்பது
ஏன்னா அவருக்கு மற்ற நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதாவோ வேறு எதனா இந்த மாதிரி இதுக்கு இவ்வளோ ஆகுன்னு சொல்லுவோம், இந்த இதுக்கு நாங்கள் இவ்வளோ ஆகுதுன்னு சொல்ல முடியாது, இப்போ தான் ரெடி ஆகுதுன்னு சொல்ல முடியாது. நான் கேட்டேங்க, அவர் அப்படிங்கிறார்.
இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
இது வரைக்கும் அங்கே மட்டும் ஒரு பதினேழு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன்.
பதினேழு லட்சம்
ஈரோட்டில் ஒரு லட்சம் ஆயிடுச்சு.
ஒரு ரூபாய்க்கு மேலே தான். இது வந்து நான் மற்ற இதுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலாம் மட்டும் பில்லு மட்டும் கட்டியிருக்கிறேங்க.
ம்.
நாங்கள் எல்லாம் வட்டிக்கு வாங்கினோம், வட்டிக்கு வாங்கினோம்.
இதெல்லாம் எப்படி சமாளிச்சிங்க?
நம்மள கொஞ்சம் வீ ஊரில் பழைய வீடு ஒன்று இருந்ததுங்க. அம்மா அப்பா அதில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம். சரி, அப்போ கடன் பார்த்தேன், கடைசியில் அதையும் கொஞ்சம் அடமானம் போட்டு கொஞ்சம் அப்புறம் பிள்ளைய காப்பாற்றணும்ல.
ஃபஸ்ட்டு புள்ள ரெடியாகி வரட்டும், அப்புறம் ஏதோ ஒன்றும் பண்ணலாம் அப்படின்னு வாங்குற வரைக்கும் வாங்கிட்டோம். மறுபடியும் கேட்குறக்கு எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் தான் ஆகும்னு சொல்லி எல்லாம் வாங்கினோம். போக போக போய்கிட்டே இருக்குது.
milaap மூலமாக ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்.
ஆமாம் ஆமாங்க.
அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் கிட்ட வந்துச்சு. அது உங்களுக்கு உதவியாக இருக்குல்ல?
உதவியாக கண்டிப்பாங்க, உதவியாக இருக்குங்க.
இப்போது அது மட்டும் போதாது இல்லையா?
கண்டிப்பாங்க.
இன்னும் இப்போ இது வரைக்கும் கடன் வாங்கி ஒரு பதினேழு லட்சம் கிட்ட செலவு பண்ணிட்டீங்க.
செலவு பண்ணியாச்சுங்க.
இன்னைக்கு டேட்டுக்கு ஒரு பதினேழு லட்சம் ஆயிருக்கு.
பண்ணியாச்சுங்க.
போன வாரம் கேட்டப்பயே ஒரு பதிமூணு லட்சம் சொன்னீங்க.
சொன்னீங்க. ஆமாம் ஆமாம்.
இப்போ milaap மூலமாக ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் இதாக இருக்குது.
கண்டிப்பாக வந்திருக்கு வந்திருக்கு.
ஆனால் மீதி எல்லாமே கடனாக தான் இருக்குது இல்லையா?
கடனாக தான் இருக்குங்க.
இன்னும் பாப்பா அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறதும் தெரியல.
கடனாக தான் தெரியலைங்க.
ஒரு தோராயமாக ஒரு கணக்கு சொன்னாங்களா, இவ்வளோ இருந்தால் பிள்ளைய காப்பாற்றிடலாம் அப்படின்னு?
இல்லை, அவ்வளோ அப்படிலாம் அவங்களுக்கே தெரியாது.
அப்படியெல்லாம் டாக்டரே சொல்ல மாட்டேங்கிறார்.
ம்.
ஒரு இன்னும் ஒரு மாதம் கூட
அவ்வளோ
எவ்வளோ செலவாகுன்றது தெரியல
ஆகலாம்,
தெரியாது.
அவங்களுக்கும்.
தெரியலைங்க.
ம்.
அவங்க வந்து நல்லானா அனுப்புறதுல தான் பார்க்குறாங்க.
ம்.
எங்களுக்கு பாவம் அழுகுறாங்க, இவ்வளோ நாள் ஐசியூவில் இருந்ததில்லை, இருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் அவங்களுக்கு சேஃப்டி பண்ணி அனுப்பணுமோ அப்படிங்கிறது தான் அவங்களும் பார்க்குறாங்க டாக்டருங்களுமே.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம பாப்பா உடம்பு நல்லா
ஆனால் நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
கவனிச்சுக்கிறாங்க. அது ஹாஸ்பிட்டல்
கவனிச்சுக்கிறாங்க.
ம்.
நம்ம குறை சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது.
எல்லாருமே நல்லா குறைஞ்ச
ம்.
டாக்டர்ஸு எல்லாமே நல்லா பார்த்துக்கிறாங்க.
எங்களுக்கு கடவுள் மாதிரி நல்லா.
ம். இன்னும் நமக்கு வந்து நோய் தான் ரொம்ப பெரிய நோயாக போச்சு.
நல்லா பார்த்து நம்ம குறை சொ நோய் தான். ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், அவங்க எவ்வளோ
ம். எல்லாம் மருந்தே விலை அதிகம்.
மருந்து அதிகம்.
எவ்வளோ சேஃப்டியாக உங்களுக்கு தொகையை குறைக்கணுமோ அவ்வளோ தொகையை நாங்கள் குறைக்கிறதுக்கு தான் பார்க்குறோம் அப்படின்னு தான் சின்ன சின்னதாக போய்கிட்டே இருந்தது.
ம். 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 ம்.
இப்போ வந்து சரி இது இது ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக இம்ப்ரூவ்ட் ஆயிடுவா, நல்லாயிருவா அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
நாங்கள் இருக்கிற எங்கள் சிஸ்டர் ஆகட்டும் டாக்டருங்களாகட்டும் இது வரைக்கும் என் குழந்தைய எதுவும் சொன்னதில்லை.
ம். ம்.
அவங்க குழந்தையா பார்த்து நல்லாயிரணும் நல்லாயிரணும் பொறுமையாக அந்த சிஸ்டருங்கெல்லாம் அவள் பண்ணுற இதுக்கு எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க.
ம். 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 ம்.
யாரையும் குறை சொல்கிற மாதிரி இல்லை.
ம்.
ஏன் நம்ம பாப்பாவுக்கு என்ன வைத்தியம்?
இப்போதைக்கு நமக்கு பணம் தான் மெயினாக தேவைப்படுது.
மெயினாக மெயினாக அந்த பிரச்சனை தாங்க.
அதுக்கு அவங்க என்ன
முடிஞ்ச அளவுக்கு நானும் கடை வாங்கிட்டேன்.
இப்போ உங்கள் நண்பர்கள்லாம் கொஞ்சம் உதவி பண்ணியிருப்பாங்கல்ல? அதெல்லாம்
பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது பத்தாதுங்க.
ம் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் உதவி
அது முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணியிருக்காங்க. இன்னும் தேவைப்படுதுங்க. இன்னும் கொஞ்சம் உதவி பண்ணால் என் குழந்தைய கண்டிப்பாக வீட்டுக்கு மீட்டு கூப்பிட்டு வந்துடுவேன். அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்குங்க இருக்குது. அதனால தான் மடி
இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு இல்லை பாப்பா?
ஆ
மொதல் ரொம்ப துள்ளிக்கிட்டு இருந்தது, இப்போ கம்மியாக இருக்குது.
அடுத்த வந்துட்டாங்க.
கொஞ்சம் அந்த உணர்வுகளெல்லாம் இருக்குது, நம்ம கிள்றது அதெல்லாம் தெரியுது,
கிள்றது அசைவுகள்லாம் பேசினா கொஞ்சம் ஆட்டுறது அதெல்லாம் இருக்குங்க.
என்ன இன்னும் அடுத்தது இன்னொரு ஊசி போடணும். ஒரு வாரம் போட்டாங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை மறுபடியும் ஒரு ஊசி போட்டுக்கணும். ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டால் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக தெரியுமா. அப்புறம் இன்னும் ரெண்டு ஊசி நாலு ஊசி போட்டோம்னா பிள்ளை இதாயிரும். அப்புறம் அது அவ்வளோ அவன் எப்படி இருக்கிறான்னு பார்த்து அது தெரியாதுங்க.
அந்த ஊசி ஒன்று என்ன விலை வரும்
போட்டால் பிற்பாடு தான் சொல்லுவார். முன்னாடியே ஊசி இந்த ரேட்டுன்னெலாம் சொல்கிறதில்ல. அவளுக்கு குணமாகறதுக்கு மருந்துகள் இருக்குது, கொஞ்சம் காஸ்ட்லியே தான். ஆனால் அந்த மருந்துக்கு போட்டால் பாப்பா ரெடி ஆயிடுவா. வேறு உயிருக்கு எந்த ஆபத்து இல்லை. உறுப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது. மூளைக்கு மட்டும்தான், பிரெயினுக்கு மட்டும்தான் இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணணும். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குதுமா அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டதில் கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் அடுத்த வாரம் போட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் நாலு இன்ஜெக்ஷன் பண்ணணும். அது பண்ணிட்டு அப்புறம் மாதம் ஒன்று கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டு கூட மாதம் ஒன்று போட்டுக்கலாம். ஆனால் இன்னொரு மாதம் இருந்து தான் ஆகணும்.
இதுக்கு முன்னாடி இப்படி எதுவும்
எதுவுமே வந்தது இல்லைங்க. இந்த மாதிரி இது எங்களுக்கு எதிர்வே பார்க்கலையே. எந்த குழந்தையும் காய்ச்சல் வரல, தலைவலி வரல.
இப்போ தம்பியும் பாப்பாவும் ஒன்றா பிறந்தவங்க தானே?
ஆமாம்.
தம்பி உன் பேர் என்னப்பா?
மகா அஸ்வின்.
மகா மகா அஸ்வின்.
அஸ்வின்.
அக்காவா மகா ஸ்வேதா?
ம்.
அக்காவுதா? எத்தனை வயசுக்கு மூத்தவா? அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் லேட்டாக பிறந்த, அதனால் நீ தம்பி ஆகிட்ட. ம். என்ன படிக்கிற?
தேர்டு.
தேர்ட் ஸ்டாண்டர்டா? ரெண்டு பேரும் ஒரே கிளாஸா? ஒன்றா தான் போவீங்களா?
ம்.
ஆ. இப்போ அக்காவை பார்த்தியா ஹாஸ்பிட்டல் இருக்கிறத?
ஒரு தாட்டி பார்த்தேன்.
ஒரு தாட்டி தான் பார்த்தியா? உள்ளே போகவே இல்லையா?
உள்ள விட மாட்டேன்ட்டாங்க.
உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்களா?
ம்.
உள்ளே போனால் பயமாக இருக்கும். ம். உள்ளே போக வேண்டாம். அக்காவை சீக்கிரம் வெளியே வந்துடுவா, வீட்டில் வந்து பார்த்துக்கலாம். ஆ.
ம்.
நான் டெய்லி சாமி கும்பிடுவேன். எங்கள் அக்கா வந்துடுவா.
இப்போ அக்காவுக்கு காய்ச்சல் நல்லா ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம், ப்ரே பண்ணுறேன்.
ப்ரே பண்ணிட்டு இருக்கியா?
ம்.
என்னென்னு?
அக்கா நல்லா இருந்துட்டேன்.
ம். யாருக்கிட்ட?
சாமிகிட்ட.
சாமிட்டியா? ம். அக்காவுக்கு நல்லா ஆயிருமா?
ம்.
ம்.